ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுறேன். இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஆக்ராவில் தாஜ்மஹால் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா சோமிபாக் அப்படின்னு வந்து ஒரு மிகப்பெரிய கல்லறை, ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கல்லறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மீக தலத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி இருக்கிறாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தாஜ்மஹாலுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அதே மாதிரியான மார்பிள்கள், அதே மாதிரியான கற்கள், அதே மாதிரியான கட்டிட மேம்பாடுகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல்லையும் வந்து செதுக்கி செதுக்கி கட்டியிருக்காங்க இந்த சோமிபாக் அப்படின்ற கல்லறை. ஸோ இந்த கல்லறையை வந்து கட்டினது நேத்தோ இன்னைக்கோ இல்லைங்க, கிட்டத்தட்ட 104 வருடங்களா இந்த கல்லறையை கட்டிட்டு இருக்காங்க. அப்படி 104 வருடமா இந்த கல்லறையை கட்டுறதுக்கு என்ன அவசியம், அப்படி அந்த சோமிபாக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல்லறையில அப்படி என்ன இருக்கு, மிக பிரம்மாண்டமான இந்த கல்லறையில என்ன இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பிரபல ஆன்மீக குருவான சோமிஜி மகாராஜா அவருடைய கல்லறை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சோமிபாக் கல்லறையில வந்து கட்டியிருக்காங்க. இந்த கல்லறையை கட்டினது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா ராதா சோமி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள். இந்த சோமிபாக் கல்லறை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 193 அடி உயரம் கொண்டதுங்க. 193 அடி உயரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 52 கிணறுகளை வந்து பேஸ்மெண்டா வந்து வெட்டியிருக்காங்க. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா 193 அடி உயரத்துல இந்த சோமிபாக் அப்படின்ற பிரம்மாண்டமான கல்லறையை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. தாஜ்மஹால் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை பளிங்கு கற்களால் வந்து கட்டப்பட்டது. இந்த சோமிபாக் கல்லறை வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் மக்ரானா பளிங்கு கற்களால் கட்டப்பட்டதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சோமிபாக் கல்லறை. இந்த சோமிபாக் கல்லறையில வந்து பாத்தீங்கன்னா பால்கனியில தாமரை போன்ற ஒரு வடிவம் வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க. அது எதனால் செய்யப்பட்டதுன்னு வந்து பாத்தீங்கன்னா முழுவதும் தங்க முலாம் பூசப்பட்ட தங்கத்தினால் செய்யப்பட்ட தாமரை மலர்கள். ஸோ அது எவ்வளோ வெயிட், எத்தனை கிலோன்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 டன்னுங்க. அதாவது 6000 கிலோ தங்கத்தினால், அதுவும் 24 கேரட் தங்கத்தினால் செய்யப்பட்டதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த உட்புறத்தினால் ஆன அந்த தாமரை வடிவம். இந்த சோமிபாக் கல்லறையை சுத்திலும் வந்து பாத்தீங்கன்னா தோட்டங்கள், பூங்காக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா அழகான வேலைப்பாடுகளோட வடிவமைக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த கல்லறையை சோமிபாக் அப்படின்ற கல்லறையை கட்டுறது எதுக்குங்க 104 வருஷம் ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கிற காலகட்டத்துல நவீன டெக்னாலஜி வச்சு கூட நாங்க கட்டியிருக்கலாம், எங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை. நாங்க வந்து பாத்தீங்கன்னா கைவினை பொருட்கள், கைவினை கலைஞர்களை வச்சுதான் இந்த சோமிபாக் அப்படின்ற கல்லறையை உருவாக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இங்க சம்பளத்துக்காக வேலை செஞ்சவங்க வந்து பாத்தீங்கன்னா 80% பேர் தான். இந்த கல்லறை, இந்த சோமிபாக் அப்படின்ற கல்லறை வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய வாழ்நாள் அர்ப்பணிப்பா செஞ்ச கலைஞர்கள், கைவினை கலைஞர்கள் தான் அதிகம். இந்த கைவினை கலைஞர்கள் தங்களோட வாழ்நாளையே இங்க இருக்கக்கூடிய சோமிபாக் கல்லறைக்காகவே அர்ப்பணிச்சுட்டு இறந்து போனவங்க நிறைய பேரு. ஸோ இந்த மாதிரி உருவாக்கப்பட்டது தான் இந்த சோமிபாக் கல்லறை அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்றாங்க இந்த ராதா சோமி நிறுவனத்தை சேர்ந்தவங்க. அது மட்டும்தான் இந்த சோமிபாக் கல்லறையை கட்டுறதுக்கு லேட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாதுங்க. இந்த சோமிபாக் கல்லறையை கட்டுவதற்கான கற்கள் ராஜஸ்தான்ல இருந்து வரவழைக்கப்பட்ட இந்த மக்ரானா பளிங்கு கற்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நேரத்துல வந்து கிடைச்சதுன்னா அதே நேரத்துல கிடைக்கக்கூடிய கற்களை வச்சு நாங்க அடுத்த டிசைன் போடணும் இல்லையா? ஸோ அதுக்காக நாங்க 5 வருஷம் 10 வருஷம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இந்த சோமிபாக் கல்லறையை நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்றாங்க. சோமிபாக் கல்லறையை கட்டுறதுக்கான பளிங்கி கற்கள் ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்ரானா பளிங்கி கற்கள் மட்டும் கிடையாதுங்க. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நதிகள்ல இருக்கக்கூடிய சிறு சிறு கற்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க வைரம் மாதிரி நாங்க பதிய வச்சிருக்கிறோம். அந்த கற்களெல்லாம் வந்து நாங்க தேடி கண்டுபிடிச்சி அதை எடுத்துட்டு வந்து இங்க அந்த கைவினை கலைஞர்களை கொண்டு நாங்க கட்டியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த 104 வருடங்கள் தாமதமானதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் வந்து இந்த ராதா சோமிக் நிறுவனத்தை சேர்ந்தவங்க சொல்றாங்க. 1922ஆம் ஆண்டு இந்த சோமிபாக் கல்லறையை நாங்க கட்ட ஆரம்பிக்கிறப்போ ஒரு சிவப்புக்கல் போன்ற அமைப்பு வச்சுதான் நாங்க இதை கட்ட ஆரம்பிச்சோம். காலப்போக்கில் வந்து பாத்தீங்கன்னா அந்த அமைப்பு வந்து எங்களுக்கு போதுமானதா தெரியல, எங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பேக்ஷனா இல்லை. அதனால நாங்க என்ன பண்ணிட்டோம், அந்த சிவப்புக்கல் அமைப்பை இடிச்சு தள்ளிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேலும் வரக்கூடிய கைவினை கலைஞர்களை வச்சு ஒரு புதுவித தொழில்நுட்பங்களை வச்சு நாங்க மிக பிரம்மாண்டமா கட்டணும்னு முடிவு பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சோமியாபாக் கல்லறையை கட்டணும். அதே போல இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நவீன டெக்னாலஜி என்னதான் அதிகமா வளர்ந்து நவீன தொழில்நுட்பங்கள் எங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய டிசைன்ஸ், இங்க இருக்கக்கூடிய அந்த வர்ணங்கள், இங்க இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப முறையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய மூதாதையர்கள், அதாவது 1922ல நாங்க இதை கட்ட ஆரம்பிச்சோம் பாத்தீங்களா, அந்த பழமை மாறாமல் அந்த தொன்மை மாறாமல் தான் வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமா இந்த சோமிபாக் கல்லறையை நாங்க கட்டியிருக்குமே தவிர நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்க இந்த சோமிபாக் கல்லறையை கட்டல. இந்த நேரத்துல அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நாங்க பழமையான முறைகள், பழமையான கட்டிடக்கலை, தொன்மையான கட்டிடக்கலை முறைகளை பயன்படுத்தினாலும் புதுமையான நவீன கருவிகள் எங்களுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. அதாவது இந்த லிஃப்ட், இன்னும் இந்த மிஷினரி ஐட்டம், இந்த மாதிரி புதுமையான நவீன கால மிஷின் பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதே போல இந்த ராதா சோமிக் நிறுவனத்தை சேர்ந்தவங்க சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இதை வந்து தாஜ்மஹாலோட நாங்க ஒப்பிட முடியாது, அதுல இருக்கக்கூடிய வேலைப்பாடுகள் வேற, நாங்க செஞ்சிருக்கக்கூடிய வேலைப்பாடுகள் வேற. அதே போல அந்த தாஜ்மஹால் கட்டப்பட்டதற்கான நோக்கம் வேற, எங்களுடைய நோக்கம் வேற. நாங்க வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து வெறும் கல்லறையா மட்டும் பயன்படுத்தப்படாம இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக புனித தலமாவும் நாங்க பயன்படுத்தியிருக்கோம். ஒரு ஆன்மீக புனித தலமா நினைச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லறையை நாங்க கட்டியிருக்கோம் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா ராதா சோமிக் நிறுவனத்தை சேர்ந்தவங்க சொல்றாங்க. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆக்ராவில் இருக்கக்கூடிய தாஜ்மஹால் வந்து பெருசா இல்ல சோமிபாக் வந்து பெருசா? தாஜ்மஹால் வந்து 22 வருஷத்துல கட்டி முடிக்கப்பட்டது, சோமிபாக் வந்து 104 வருடத்துல கட்டி முடிக்கப்பட்டது. தாஜ்மஹால் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான கட்டிடக்கலை, உலக அதிசயத்தில் ஒண்ணு. ஆனா சோமிபாக் வந்து பாத்தீங்கன்னா கட்டிடக்கலை தான், ஆனா உலக அதிசயத்தில் சேரல அப்படின்னு நம்ம வந்து சண்டை போட்டுக்கிட்டு நம்ம தாஜ்மஹாலையும் சோமிபாக்கையும் பிரிக்கிறதை விட இந்த தாஜ்மஹால், சோமிபாக் இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில தாங்க இருக்கு. தாஜ்மஹாலா இருந்தாலும் சரி, சோமிபாக்கா இருந்தாலும் சரி, நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த மிகப்பெரிய கட்டிடக்கலைக்கு உதாரணம் இந்த ரெண்டு பொக்கிஷங்களும் அப்படின்னு நம்ம பெருமையா நினைப்போம்.